ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்யப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். இன்று தினத்துல நம்முடைய இருதயத்துல நாம் என்ன காரியத்தை விசுவாசிக்கிறோம், நம்முடைய வாயினால எதை அறிக்கை செய்கிறோம் என்று சொல்லி ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்காங்க. யாருன்னா ஒன்னு பிசாசும் சரி, ஒன்னு தேவனும் சரி. ஆனால் தேவன் அவர் எதிர்பார்க்கிறதான என்ன காரியம் சொன்னா, நம் இருதயத்துல நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். இருதயத்தில் விசுவாசிக்கும் போது அது வாயில அறிக்கை செய்யப்படுமா. உங்க சூழ்நிலையை குறிச்சு உங்க சிந்தனையில நெகட்டிவா சில காரியங்கள் தோணலாம். ஆனா அதை நீங்க பைண்ட் பண்ணி கட்டி, நான் இயேசுவின் நாமத்துல நான் விசுவாசிக்கிறேன் என்று, இயேசு என்னை விடுதலையாக்குவார் என்று நீங்க வாயினால அறிக்கை செய்வீங்கன்னா, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கட்டப்பட்ட சூழ்நிலைகளை கட்டவிழ்த்து விடுவதில் உண்மை உள்ளவரா இருக்கிறார். இன்றைக்கு இயேசுவே மெய்யான தெய்வம், இயேசுதான் என்னை ரட்சிக்கிறவர், அவர்தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார் என்று சொல்லி நம்ம அனுதினமும் வாயினால் அறிக்கை செய்யப்படும் போது கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய ஆவலா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.